தாமர மலரெடுத்து தாயரெல்லாம் கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்து தாயரெல்லாம் கும்பிட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள், இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
ஏ தாமர மலரெடுத்து தவமிருந்து கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்து தவமிருந்த கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்திட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்திட்டோம்.
பிச்சி மலரெடுத்து ஆ
பிச்சி மலர் எடுத்து பிதாவத்தால் கும்பிட்டோம். நாங்க பிச்சி மலர் எடுத்து பிதாவத்தால் கும்பிட்டோம். இங்க உள்ள பெரியோர்கள் பேச்ச கேட்டு பெருமையாக வந்திட்டோம். புளியங்குளம் பெரியோர்கள் பேச்ச கேட்டு பெருமையாக வந்திட்டோம்.
அல்லே மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அல்லே மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான புளியங்குளம் அருமையான ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோம். புளியங்குளம் அருமையான ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோம்.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். நாங்க அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்திட்டோம். புளியங்குளம் அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்திட்டான்.
ஐயா வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள், இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடனே வந்துட்டோம்.
ஏ வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். நாங்க வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையாக வந்திட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையாக வந்திட்டோம்.
ஐயா கண்டுகிட்டோம், ஐயா கண்டுகிட்டோம், நாங்க கணபதிய கண்டுகிட்டோம்.
ஏ தக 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 த.
கண்டுகிட்டோம் ஐயா கண்டுகிட்டோம், நாங்க முத்தாரம்மனை கண்டுகிட்டோம்.
ஓ இக்கட்டா இக்கட்டா திருடு இக்கட்டா திருடு இக்கட்டா திருடு இக்கட்டா.
இதுல காத்திருக்கிற இதுல காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்து கும்பிட்டோம். இதுல காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
ஏ கண்டுகிட்டோமையா கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டோமையா கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். இங்கில காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்த கும்பிட்டோம். இங்க காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்த கும்பிட்டான்.
வந்த நம்மைய வந்த எங்க வந்த சனமல்ல குந்தனோ. வந்த நம்மைய வந்த எங்க வந்த சனமல்ல குந்தனோ. நாங்க வரும் பொழுது, நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ஏ வந்த நம்மையா வந்தாங்க இங்க வந்த ஜனங்களும் குந்தனும். வந்த நம்மையா வந்தாங்க இங்க வந்த ஜனங்களை குந்தனும். நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுது வாங்கி வாசம் உள்ள சந்தனம்.
சந்தனத்தை பூசுங்கத்தான் வையோகமே பாருங்க, சந்தனத்தை பூசுங்கத்தான் வையோகமே பாருங்க.
இங்க ஆடுவாங்க, முட்டைய பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க.
ஏ சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க சும்மா சந்தோஷமா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதையும் பாருங்க.
ஐயா வெத்தலைன்னா வெத்தலை இதை மடத்து பட்டி வெத்தலை, வெத்தலைன்னா வெத்தலை இதை மடத்து பட்டி வெத்தலை. நாங்க காலையில நாங்க காலையில வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்த மதிப்புடைய வெத்தலை.
ஏ வெத்தலைனா வெத்தலை இது மடத்து பெட்டி வெத்தலை, வெத்தலைனா வெத்தலை இது மடத்து பெட்டி வெத்தலை. நாங்க காலையில வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தில, நாங்க மாலையில வாங்கி வந்த மடி நிறைஞ்ச வெத்தில.
ஐயா வெத்தலை பாக்க போடுங்க சும்மா வேடிக்கையா பாருங்க, வெத்தலை பாக்க போடுங்க நீங்க வேடிக்கையா பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க.
வெத்தலை வாக்க போடுங்க எங்க வேடிக்கையும் பாருங்க, வெத்தலை வாக்க போடுங்க எங்க வேடிக்கைய பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதையும் பாருங்க.
ஐயா குருவே வணங்குறனுங்க கோடி சரணம் போடுறோம், குருவே வணங்குறனுங்க கோடி சரணம் போடுறோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவுக்கு அதிக வணக்கம் போடுறோம், எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவுக்கு அதிக வணக்கம் போடுறோம்.
ஏ குருவே வணங்குற நாங்க கோடி சரணம் போடுறோம், குருவே வணங்குற நாங்க கோடி சரணம் போடுறோம். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவிய அருவாடை கொண்டு ஓடணும்.
ஏன் கூறுகிட்ட பையன், ஏய் ஏய்
எங்களுக்கு ஆட்டம் ஏழைய சொன்னு ஏன் பெரிய பின்னால அடிச்சா வளையிருப்பாங்க உனக்கு வாய்.
ஏய் சின்ன அண்ணன், என்னப்பா
பின்னால அடிச்சவங்க எல்லாம் வெள்ளத்துல போயிட்டாங்க, நீ அடிச்சுக்கிட்டு தெரியாத.
என்னப்பா? ஆ
எங்களுக்கு ஆட்டம் எங்களுக்கு ஆட்டம் சொன்னா அண்ணாவிய அருவாளை கொண்டு ஓடுவோம்.
ஆ உனக்கெல்லாம் ஏழு சும்மா போனாலும் படிப்பு வருமாப்பா?
நான் ஏழைய திரும்ப போனா தானே வாரத்துல ஒரு நாள் முக்கியமா பள்ளிக்கூடம் போவேன்.
வேற பள்ளிக்கூடம் போவேன் எங்க போவேன்? அது என்னப்பா வாரத்துல ஒரு நாள் மட்டும் போற?
வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் பள்ளிக்கூடம் போவேன்.
எதுக்காக வேலைக்கெல்லாம் முதல்ல போற?
முதல்ல போன நாயை விட்டா கடிக்க விடுவாங்க. Special class.
எதுக்காக அப்படி போற?
வியாழக்கிழமை ஓனா தான் அன்னைக்கு தான் வாத்தியார் முட்டை ஓட நான் வீட்டுக்கு வரேன்.
வாத்தியாரா முட்டை ஓடுதாரு, சத்துணவு முட்டை போடுவாங்க.
வேற டீச்சரை ஓடுவாங்க. முதல்ல அந்த வேலையெல்லாம் டீச்சருக்கு தான் போட்டு கொடுத்தாங்க.
சரி,
அவங்க ஒவ்வொரு முட்டையா உள்ள வச்சா கொண்டு போயிருந்தாங்க.
எதுக்குள்ள?
சேலைக்குள்ள வச்சு வாத்தியாருக்கு வைக்கிறது கிடப்பு போற போக்கிலேயே அவங்க நசுக்கிட்டு போயிடுவாரு.
ஐயா கீழே
வாத்தியாருக்கு முட்டை அடைச்சா போதும் நசுக்கிடுவாரு.
கீழே போட்டு உடைச்சிருவாரு.
அதனால அவிச்ச முட்டை திக்க தான் பள்ளிக்கூடத்துல இருப்பேன்.
சரி,
முட்டையை தின்ட்டு வாத்தியார்ட்ட டாட்டா காமிச்சிட்டு என் படிப்பெல்லாம் வேலைக்குள்ளதான் உட்கார்ந்துட்டு குனிஞ்சு குனிஞ்சு பார்ப்பேன், படம் பெருசா இருக்கா சிறுசா இருக்கான்னு.
வேலிக்குள்ள உனக்கு என்னப்பா சோழி? எதுல?
டச்சு டச்சு தயாரி டச்சு என்னைக்கு வந்துச்சா நாட்டை கண்டுபிடிச்சானா இப்ப உள்ள வாலிய பையன் மல்லாக்க படுத்துக்கிட்டு விடிய விடிய அவன் தடவுனா தான் அவனுக்கு எடுக்கும்.
அப்படியா?
தடவாம போட்டான்னு ஒண்ணும் எழுகாது ஒருத்தனுக்கு.
பின்ன டச் பண்ண டச் பண்ண தான் எடுக்கும்.
எவ்வளவு பேரும் தடவுதாங்களோ அவ்வளவு பேரும் கேட்டுக்கோங்க. நல்ல பாம்பு, மண்ணு வழி பாம்பு, கொடையாங்குட்டி எல்லாம் வேலிக்குள்ள இருந்து தலை தூக்கி ஆடுமையா.
ஆ அது டிஸ்கவரி சேனல் பார்ப்பாங்க.
ஆமா, என்ன ஏனே இனி உள்ள காலத்துல மனுஷன் உடம்புல தில் இல்லாம வாழலாம், தில் இல்லாம வாழலாம், வாயில பல்லு இல்லாம வாழலாம்.
ஆ ஆ சரி. ஆ சரி. வாழலாம். சரி. ஆமா.
இனி உள்ள காலத்துல கையில செல்லு இல்லாம வாழ முடியாது.
முடியாது.
செல்லை வச்சாதான் எல்லா வேலையும் நடக்கும்.
அப்படியாப்பா?
இப்ப நம்ம திருநெல்வேலியில பஸ் ஏறி இருக்கோம், கோபி ஐம்பது நேரம் போன் போட்டாச்சு, எங்கன்னு ஏறி இருக்கே எங்கன்னு ஏறி இருக்கேன்னு.
சரி. பசல.
நம்ம ஏறின வண்டி வரையில கிருஷ்ணாபுரத்துல இருந்து டயர் டமார்னு வெடிச்சு கம்மாய்க்குள்ள வண்டி ஓப்பாந்துச்சு.
சரி.
நல்ல வேலை மூக்கண கேட்டு இழுத்து பிடிச்சாச்சு.
ஆ என்ன?
ஏன்னா ஒரு வாத்தியாரை நான் ஏன் அருவாளை கொண்டு ஓடணும்னு சொன்னேன் தெரியுமா?
எதுக்காக அப்படி சொன்ன?
நான் விவரம் இல்லாம சொல்லல.
ஆ
ஒரு வாத்தியார்னு சொன்னா பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லி கொடுக்கணும், நாலாவது நாள் கேள்விக்கு பதில் கேட்கணும்.
ஆ சரி.
இவர் பாடம் நடத்தாமலே கேள்வி கேட்காரு.
எப்படி கேட்டாரு?
இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு யார் கரெக்டான பதில் சொல்லுவீங்களோ நூத்துக்கு நூறு மார்க்குனாரு.
சரி. ஆ
அப்ப கடையில போய் ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மெழுகுதிரி பாக்கெட் வாங்கிட்டு வந்தாரு.
வாங்கிட்டு வர சொல்லி.
மெழுகுதிரி பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதில் ஒரு மெழுகுதிரி எடுத்து அதில் தீ பொருத்தி ஒரு டேப்பில் வச்சிருக்காரு.
ஆ சரி. ஆமா. சரி.
மெழுகுதிரி நல்லா கொழுந்து விட்டு எரியுது.
ஆமா.
ஒரு பையனை கூப்பிட்டாரு, தம்பிங்க ஏச்சி வாடானாரு.
கூப்பிட்டு. சரி
இந்த மெழுகுதிரி வெளிச்சம் எங்க இருந்து வரும் நீ சொல்லுடா அப்படின்னாரு.
அப்படின்னு கேட்காரு.
அவன் வந்தான்.
வந்து
சார் உங்களுக்கு பொட்டியில இருந்து வரும் சாருங்க.
பொட்டின்னு ஒட்டி.
தீப்பெட்டி, தீப்பெட்டியில இருந்து வெளிச்சம் ஆட நீ போடா அப்படின்ட்டாரு.
ஓ தீப்பெட்டி. ஆ சரி
ரெண்டாவது பையனை கூப்பிட்டு, தம்பி இந்த மெழுகுதிரி வெளிச்சம் எங்க இருந்து வரும் நீ சொல்லுடா அப்படின்னாரு.
அப்படின்னு கேட்காரு.
அவன் வந்தான்.
வந்து
சார் உங்களுக்கு குச்சியில இருந்து வரும் சாருங்க.
குச்சி என்ன குச்சி?
தீக்குச்சி, தீக்குச்சியில இருந்து வெளிச்சம் இல்லடா நீ போடான்ட்டாரு.
ஓ சரி சரி.
மூணாவது தடவை ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி மெழுகுதிரி வெளிச்சம் எங்க இருந்து வருதுன்னாரு.
ஆ வந்து
அவன் வந்தான். சார் இந்த வெளிச்சம் இந்த மெழுகுதிரியில இருந்தா சார் இந்த வெளிச்சமே வருது அப்படிங்க.
சரி.
நீ எதுவும் இல்லடா நீ போடான்ட்டாரு.
ஆ கூப்பிட்டு எப்படி?
நாலாம் தரம் என்னை கூப்பிடுதாரு. நான் வந்து யோசனை பண்ணேன். முதல்ல ஒரு பையன் பொட்டியை சொன்னான், ரெண்டாவது பையன் குச்சை சொன்னான், மூணாவது பையன் மெழுகுதிரியை சொல்லுதான்.
இல்லைன்ட்டாரு. கிடையாதுன்ட்டாரு. அதுவும் இல்லைன்ட்டாரு.
இந்த மெழுகுதிரி நல்லா கொழுந்து விட்டு எரியுது.
சரி.
விறுவிறுன்னு வந்தேன்,
வந்து
ஊதி அமர்த்திட்டேன்.
உன் மெழுகுவர்த்தியை அமர்த்திட்ட.
மெழுகுவர்த்தி அமர்த்திட்டு நான் வாத்தியார்ட்ட கேள்வி கேட்டேன்.
எப்படி?
சார் இந்த வெளிச்சம் இப்ப எங்க சார் போச்சு, நீங்க சொல்லுங்க சார் பாப்பா அப்படிங்க.
ஆ
வாத்தியார்ட்ட பாடம் படிக்க வந்தியாடா பாடம் நடத்த வந்தியாடா?
அதானே.
அந்த ஆணை காத்தை பிடிச்சி மேலாக்க தூக்குனாரு, கீழே ஓட்டு குண்டி அடிச்சுட்டார்.
என்னப்பா
புளிய வளார வச்சிருந்தாரு, குண்டியிலேயே அடிச்சுட்டாரு.
அப்படியே அடிச்சு விட்டாரு.
இழந்தடம் எங்கன்னு இருக்கோ அழுதானே இப்ப எல்லாம் அடிச்சு விடுதாங்க.
அடிச்சிருந்தாங்கண்ணே.
குண்டியில அடிச்சுட்டா. ரெண்டாம் தடவை ஒரு கேள்வி கேட்காரு.
எப்படி?